ஜப்பான் ஓட்டுநர்கள் இல்லாத அதிவேக ரயில்களை உருவாக்க திட்டமிடுகிறது. 2030ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் ஷின்கான்சென் அதிவேக ரயில்கள் இயங்கும் என்று ஈஸ்ட் ஜப்பான் ரயில்வே நிறுவனம் தெரிவித்தது. 2028ஆம் ஆண்டு தானியக்க ரயில்கள் முதலில் அறிமுகப்படுத்தப்படும் என்று ஈஸ்ட் ஜப்பான் ரயில்வே நிறுவனம் கூறியது. ஆயினும் ஓட்டுநர்கள் ரயில்களில் இருப்பார்கள். 2029ஆம் ஆண்டில் ஓட்டுநர்கள் இல்லாத அதிவேக ரயில்கள் பயணிகள் பயன்படுத்தப்படாத ரயில் பாதையில் சோதிக்கப்படும். அந்த முயற்சி சுமூகமாக இருந்தால் 2030ஆம் ஆண்டு அவை பயணிகள் ரயில் செல்லும் பாதையில் இயங்கத் தொடங்கும். இந்நிலையில் ஓட்டுநர் இல்லாத ரயில்கள் ஊழியர்கள் பணிபுரியும் விதத்தில் மாற்றங்களை கொண்டு வரும் என்று ஈஸ்ட் ஜப்பான் ரயில்வே நிறுவனம் தெரிவித்தது. ரயில்வே தொழில்நுட்பத்தை புதுப்பிப்பதன் மூலம் ஊழியர் பற்றாக்குறைக்கு தீர்வு காணவும் நிறுவனம் முனைகிறது.